ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Shivani's Inbagam. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அஹ் எல்லாரும் தீபாவளியை ரொம்ப ஹாப்பியாகவும் சேஃபாகவும் கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து தீபாவளி அன்னைக்கு முதல் நாள் எடுத்ததுங்க, எடுத்த வீடியோ. நான் வந்து சமையல் வேலைலாம் பார்த்துட்டேன். சிம்பிளாக சொரக்காய் போட்டு பொரியல், அவரைக்காய் சாம்பார், சாப்பாடு வடிச்சிட்டேன். அத்தை வந்து மாவு அரைச்சிட்ருக்காங்க. நானும் அத்தையும் சேர்ந்து இந்த வேலைலாம் செஞ்சதுனால எங்களுக்கு தீபாவளி அன்னைக்கு முதல் நாளும் சரி, தீபாவளி அன்னைக்கும் சரி, ஈஸியாக எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. தண்ணி வராதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எல்லாத்துலேயும் போயிட்டு நானும் அத்தையும் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டுருக்கோம். அங்கேருந்து இங்கே தாங்க வரணும். ஒரு ஒரு கால் மணி நேரம் வரும் இந்த இடத்துக்கு வரத்துக்கு. இடத்த பார்த்துட்டு என்னடா இங்கே வந்து தண்ணி எடுக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. எங்கள் ஊரில் வர தெரு தண்ணியில் ஃபுல் அண்ட் ஃபுல் உப்பு தாங்க இருக்கும். ஒரு நாளுக்கு அந்த தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு மறுநாள் பார்த்தோன்னா ஃபுல்லாக உப்பாக மிதக்கும். அதனாலேயே எங்கள் ஊரில் நிறைய பேருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்துருக்காங்க. சரி, அதனால தான் நாங்கள் இங்கே வந்து எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து தீபாவளி அன்னைக்கு எடுத்தது. அத்தை வந்து மட்டன் குழம்புக்கு மசாலா எல்லாம் வறுத்து வச்சுட்டாங்க. நான் ஆனியன் உரிச்சிட்ருக்கேன், சின்ன வெங்காயம். எங்கள் வீட்டுக்கார் வந்து கறி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கறி அரியிற வேலை எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரோட தாங்க. அது நானும் செய்ய மாட்டேன், அத்தையும் செய்ய மாட்டாங்க. அத்தை வந்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து இட்லி, மட்டன் குழம்பு, அப்புறம் வந்து மட்டன் சுக்கா, அந்த மாதிரி இது மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கோம். வேறு எதுவும் செய்யலை. இதுவே போதும்னு சொல்லிட்டேன். இது வந்து நான் வந்து அத்தை வறுத்து வச்சுருந்தாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் அரைச்சிட்ருக்கேன். வெங்காயம், பொட்டுக்கடலை, பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் வரமிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டேன். நான் வந்து மேல் வேலை எல்லாமே பார்த்துக்கிட்டேன். அத்தை தான் குழம்பு எல்லாமே செஞ்சாங்க. பட்டை கிராம்பு போட்டுக்கிறாங்க. இந்த வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் ரெசிபி வந்து ஷேர் பண்ணல, வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வெங்காயம் வந்து போட்டு நல்லா வதக்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி தக்காளி பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக அரிஞ்சிருக்காங்கன்ட்டு. அதெல்லாம் வெந்துருன்னு போட்டு வெந்துருமா போட்டுருன்னு சொன்னாங்க. அதனால நானும் போட்டுட்டேங்க. இதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு மூடி போட்டு வேக வச்சிடணும். சைடில் வந்து இட்லி வெந்துட்டுருக்கு. எங்களோட சின்ன வயசில் தீபாவளி அப்படின்னா நாலு மணிக்கு எழுந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு குளிச்சுட்டு என்ன பண்ணுவோன்னா வெடி வெடிப்போம். இப்போல்லாம் அதிகமாக யாரும் வெடி வெடிக்கிற மாதிரி தெரியல. வெடியும் மழை வேற அதிகமாக வந்துட்டுருக்கு. சின்ன வயசாக இருக்கும் போது இந்த மட்டன் குழம்பு, இட்லி இதெல்லாம் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி நல்ல நாள் பெருநாளில் தான் கிடைக்கும். மற்ற நாளெல்லாம் கறி குழம்புலாம் நினச்சே பார்க்க முடியாது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, காலம்லாம் மாறிடுச்சு. நான் வந்து மட்டன் சுக்கா நான் வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் செஞ்சுட்டேன். எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டு சாப்பிட்ற வேலை தான். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து சிக்கன் எடுத்தீங்களா, மட்டன் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வறுத்தரைச்ச மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடி. இனிமேல் சாப்பிட்ற வேலை தான்.
ஏன் இவ்வளோ பெருசு இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நான் ஊருக்கு அத்தைகிட்ட சொல்லியிருந்தேன், அத்தை நான் ஊருக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கும் சேர்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அத்தை நிறையாவே குழம்பு கூட்டியிருந்தாங்க. ஊருக்கு போகிற அன்னைக்கு கொஞ்சமாக ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட சாமி கும்பிட்றத வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. அப்புறம் சாப்பிட போகிறோம். சாதம் வைக்கலையா, அதனால் அந்த வாணலில் இருக்கிறத போட்டு பரட்டி சாப்பிடலான்னு பார்த்தா சாப்பாடு இல்லை. அதனால் ரெண்டு இட்லி மட்டும் எடுத்து சாப்பிட்டோம். இது வந்து நைட்டு தீபாவளி அன்னைக்கு வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க எங்கள் பசங்க. வருஷம் வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் எது பண்ணுறாரோ இல்லையோ பசங்களை கூப்பிட்டு இந்த வெடி வெடிக்க ஆரம்பிச்சிருவாருங்க. வருஷம் வருஷம் பசங்களோட சேர்ந்து அவரும் ஜாலியாக வெடி வெடிச்சிட்டு இருப்பாரு. எனக்கு இந்த வெடி வெடிக்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் போயிடுச்சுங்க. அதனால் வெடி பக்கம்லாம் போகிறதில்ல. பசங்க தான் வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து தீபாவளி முடிஞ்சு மறுநாள் வந்து அமாவாசையாம். அதனால் வீடு வாசல்லாம் கழுவிட்டு அத்தையும் நானும் வந்து மறுநாளுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ஊருக்கு கிளம்பிட்டோம். அமாவாசை விரதெல்லாம் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். அத்தை வந்து நாங்கள் புதன்கிழமை போகிறதா இருந்தோம். அத்தை தான் அமாவாசை முடிஞ்ச மறுநாள் போக வேண்டாம், அமாவாசை அன்னைக்கே கிளம்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால கிளம்பிட்டோம். யாருக்குமே மனசே இல்லை ஊரை விட்டு போகிறதுக்கு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய், டேக்.